சல்ஃபர் ஒரே மருந்து, ஆனால் மூன்று விதமாக பயன்படுது. அதாவது பூச்சி மருந்தாகவும் பயன்படுது, நோய் மருந்தாகவும் பயன்படுது, பயிர்களுக்கு உரமாகவும் இந்த சல்ஃபர் மருந்து பயன்படுது. பூச்சி மருந்துனா மல்லிப்பூ விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இந்த சல்ஃபர் மருந்து ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா வால்பேன் மற்றும் செம்பேன் கட்டுப்படுத்துறதுக்கு இந்த சல்ஃபர் மருந்து ரொம்ப யூஸ் பண்ணுறோம். இதுவே இந்த சல்ஃபர் மருந்து நோய்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணுதுன்னு பார்க்கும்போது பூஞ்சான சம்மந்தப்பட்ட நோய்கள் மற்றும் வேரழுகல் இது போன்ற நோய்கள் இந்த சல்ஃபர் மருந்து ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. இதுவே உரமாக எந்தெந்த பயிர்களுக்கு இந்த சல்ஃபர் சத்து ரொம்ப அதிகமாக தேவைப்படுதுன்னு பார்க்கும்போது எண்ணெய் வித்து பயிர்களுக்கு இந்த சல்ஃபர் சத்து ரொம்பவே முக்கியம். எள்ளு, கடுகு, நிலக்கடலை இது போன்ற பயிர்களுக்கு இந்த சல்ஃபர் சத்து ரொம்பவே முக்கியம். அதேமாதிரி சின்ன வெங்காயம் பயிர்களுக்கு இந்த சல்ஃபர் சத்து ரொம்பவே முக்கியமானது. இந்த சல்ஃபர் சத்து உள்ள உரத்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் நம்ம வாங்கி பயன்படுத்தலாம், பூச்சி மருந்து அந்த சல்ஃபர் சத்தை வச்சு வால்பெயின் மற்றும் செம்பெயினை நம்ம எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணலாம், நோய் மருந்து அந்த சல்ஃபர் சத்தை நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலாம், அதே நேரத்தில் உரமாகவும் இந்த சல்ஃபர் சத்தை நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலாம், அதை பற்றி நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலில் ஒரு முழு வீடியோ இப்போ தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். பார்க்கணும்னு நினைக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக பாருங்கள்.